அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பதிவாக இருக்குங்க எல்லோருக்குமே. ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனித வாழ்க்கையினுடைய ஏழு ரகசியங்கள், the seven secret of human life. அதாவது அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏழு விதமான வாழ்க்கையை கொடுத்துட்ருக்கான். அந்த வாழ்க்கையில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போது அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய முதல் வாழ்க்கை என்ன தெரியுமா? ரூஹோட வாழ்கிறது. உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிரை அல்லாஹ் கொடுக்கறது தான் முதல் வாழ்க்கை. இது ரொம்ப குட்டி வாழ்க்கை தான். அடுத்தது இரண்டாவது வாழ்க்கை அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனுஷனுக்கும் கொடுக்கறது கருவறை வாழ்க்கை. இந்த காலம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடும். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இதை தாண்டி தான் வந்துட்டுருக்கும். இந்த வாழ்க்கை கொஞ்சம் சின்னது தான். அடுத்தது மூன்றாவது வாழ்க்கை உலக வாழ்க்கை. இது ஒவ்வொருவருக்குமே மாறுபடும். யாருமே எனக்கு இவ்வளோ வாழ்க்கை இருக்குது, இத்தனை வருஷம் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். முப்பது வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம், இன்னும் சின்ன பிள்ளைங்களுக்கு பத்து நாள், இருபது நாள், இந்த அளவு லைஃப்பை கூட அல்லாஹ் தாலா கொடுக்குறான். இது மூன்றாவது வாழ்க்கை. இந்த மூன்றாவது வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுல தான் இருக்குது அடுத்தடுத்து வரக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைக்க போகுது, அல்லாஹ் தாலா என்ன கொடுக்குறான் அப்படிங்கிறது. எனவே இந்த லைஃப்பில் நம்ம எல்லாருமே ஜெயிக்கிறதுக்கு பார்க்கணும். ஜெயிக்கிறது அப்படின்னா என்ன? அல்லாஹ் தாலா சொன்ன கடமைகளை, அஞ்சு கடமைகளை நிறைவேற்றி இன்னும் தக்வாவோட பயபக்தியோட இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் மீதம் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும். அடுத்து நாலாவது வாழ்க்கை, ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் அடைந்தே தீர வேண்டிய ஒரு வாழ்க்கை கபருடைய வாழ்க்கை. இந்த கபருடைய வாழ்க்கை தான் நம்ம எல்லோருமே வாழக்கூடியதில் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆயிரம் வருஷம்தான் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க பத்தாயிரத்தி ஐநூறு வருடங்களாக கபருடைய வாழ்க்கையில் இருக்காங்க. அப்போது கபருடைய வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனிதனுக்குமே நீளமானது. அப்போ இந்த கபரோட வாழ்க்கை நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மூன்றாவது வாழ்க்கை உலக வாழ்க்கையில் நம்ம சரியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜெயிக்க முடியும். அடுத்தது ஐந்தாவது வாழ்க்கை. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை. நம்ம எல்லோரும் கட்டாயம் அடைந்தே தீர வேண்டிய ஒரு வாழ்க்கை அப்படின்னா அது கியாமத் நாளுடைய வாழ்க்கை. அல்லாஹ் தாலா செருப்பு இல்லாமல் ஆடை இல்லாமல் நம்ம எல்லாரையுமே எழுப்பி ஒரு இடத்துல நிற்க வச்சு சூரியனை நம்முடைய தலைக்கு பக்கத்தில் ஒரு ஜான் அளவிற்கு நிற்க வச்சு நமக்கு நியாய தீர்ப்புகளை கேட்கக்கூடிய அந்த நாள் இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. இந்த நிற்கக்கூடிய வாழ்க்கையிலேயே நம்ம ஐம்பதாயிரம் ஆண்டுகள் நம்ம வாழ்வோமா. இந்த வாழ்க்கையிலையும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் மூன்றாவது இருக்கக்கூடிய உலக வாழ்க்கையில் நம்ம எல்லோருமே சரிவர இருந்தோம் அப்படின்னு சொன்னால் தான் இதில் நம்ம ஜெயிக்க முடியும்.
அடுத்தது ஆறாவது வாழ்க்கை நரக வாழ்க்கை. நியாய தீர்ப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம எல்லோருமே அனுபவிக்க போகிற ஒரு வாழ்க்கை, ரொம்ப கொடிய, நம்ம யாருமே விரும்பாத ஒரு வாழ்க்கை அப்படின்னா நரக வாழ்க்கை. இந்த நரக வாழ்க்கையிலிருந்தும் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா உலக வாழ்க்கையை நம்ம சரிவர நம்ம வாழணும். எனவே அல்லாஹாலா இப்படிப்பட்ட கொடிய நரகத்திலிருந்து நம்ம அனைவரையுமே பாதுகாப்பானாக. அடுத்தது ஏழாவது வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கை. அல்லாஹாலா எல்லா மாமீனுக்குமே இறுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்னா சொர்க்க வாழ்க்கை தான். எவ்வளவுதான் பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அதற்கான தண்டனைகள் வந்து நமக்கு முடிந்த பிறகு அல்லாஹாலா நமக்கு இந்த உயர்ந்த சொர்க்கத்தை நமக்கு கொடுப்பான். இந்த சொர்க்கத்தில் உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம மூன்றாவது வாழ்க்கையான உலக வாழ்க்கையை நம்ம சரிவர வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாம் வல்ல அல்லாஹாலா இந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த ஏழு விதமான வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போல் பதிவுகள் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.